ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று கார்த்திகை தீபம். நான் எப்பொழுதும் இதுபோல் நேரங்களில் கடலைப்பருப்பு வடைதான் செய்வேன். அதுதான் எனக்கு கொஞ்சம் செய்வதற்கும் ஈஸி, சுலபமாகவும் வரும். உளுந்தம்பருப்பு அரைப்பதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அந்த காலத்தில் எல்லாம் உரலில் ருப்புவார்கள், கிரைண்டரில் ருப்புவார்கள், மாவு சூடாகாது. இப்பொழுதெல்லாம் மிக்சியில் ருப்பினால் ஒரு மாதிரி ஆகிறது, சூடாக லிக்யூடாக ஆகிவிடுகிறது, வடை சுடவே வரவில்லை. அதனால்தான் நான் இது மாதிரி டைமில் கடலை பருப்பு வடை சுடுவது என்று டிமார்ட்டில் வாங்கி வந்து வைத்தேன் கடலை பருப்பை. அது ஊற வைக்கும் பொழுது கிடைக்கவே இல்லை. தேடி தேடி பார்த்து கொஞ்சமாக இருந்தது. உளுந்த பருப்பு தாளிப்பதற்கு மட்டும் வைத்து கொண்டு இருந்தேன். சரி என்று அதை ஊற வைத்து நான் நினைத்தேன், அது அவ்வளவு கம்மியாக இருக்கிறதே என்று. இன்னொரு உளுந்தம் பருப்பு கடுகில் கொட்டி கொண்டு இருக்கிறது. என்ன செய்வது என்று புரியாமல் மூன்று வடை வருமா நாலு வடை வருமா என்று நினைத்தால் கடைசியாக பார்த்தால் இத்தனை வடை வந்தது. அதில் வெங்காயம், தோல் உரிக்காத பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு அரைத்து விட்டேன். அவ்வளவு டேஸ்டாக.